மௌனம் பேசியது சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வெளியே.
போகலாம்.
ஃபோனில் மெசேஜ் வந்துட்டு இருக்குது. என்னது ஃபோன்ல இருந்து அப்படியே இருந்து சத்தம் போட்டுட்டே இருக்குதே, மாப்பிள்ளை வேற உள்ள இருக்காருன்னு பார்க்குறாங்க பாட்டி. சேது தான் ஃபோட்டோ அனுப்பியிருப்பான். அவர் பார்க்கறதுக்கு முன்னாடியே இந்த ஃபோட்டோவையெல்லாம் நம்ம டெலீட் பண்ணிடணும்ட்டு வந்து துளசி பாட்டி கிட்ட கேட்குறாங்க. பாட்டி அந்த ஃபோனை கொடுங்க, நான் வேணா அண்ணங்கிட்ட கொடுத்துட்றேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவரே வந்து எடுத்துக்கிட்டுங்கிறாங்க பாட்டி.
கரெக்ட்.
அந்த நேரம் பார்த்து யாரோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்தாண்டா இதை கொண்டு போய் மாப்பிள்ளை கிட்டே கொடுத்துருன்னு துளசி கிட்ட கொடுக்குறாங்க. துளசி அதை எடுத்துக்கிட்டு ஓடணுதோ அதை எப்படியாவது டெலீட் பண்ணணும்னு செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக உங்க மாப்பிள்ளை வந்துடுறாங்க.
ஏ இங்கே
என் ஃபோனை நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து பார்க்குறாங்க.
மாப்பிள்ள
உங்கள் ஃபோன்லேருந்து ஏதோ சத்தம் வந்துக்கிட்டே இருந்தது அப்படிங்கிறாங்க பாட்டி.
அப்படியா
அப்படியா, நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்துட்டு போனார்ல, அவரோட பொண்டாட்டி போட்டாவை அனுப்புறேன்னு சொல்லியிருந்தாரு. நான் தான் சரி அனுப்புங்க, அந்த பொண்ணு எங்கள் கண்ணில் பட்டா நாங்கள் உங்களுக்கு தகவல் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம், அதான் அனுப்பியிருப்பாருங்கிறாங்க.
சிவாவோட
அம்மா வந்து கேட்குறாங்க, என்ன எல்லாரும் கூட்டமாக நிற்கிறீங்க, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அம்மா நீ ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்தியல்ல, அவரோட ஒய்ஃபை ஃபோட்டோவை அனுப்புறதா சொல்லியிருந்தாங்களா, அந்த ஃபோட்டோவை பார்க்கறதுக்கு தான் நாங்களும் நிற்கிறோங்கிறாங்க. அச்சோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டாங்கன்னா நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டை தொடச்சிக்கிட்டே கவனிக்கிறாங்க. செல்லை செக் பண்ணி பார்க்குறாங்க. என்னது இவ்வளோ மெசேஜ் வந்திருக்குதுங்கிறாங்க. எல்லாம் ஃபார்வர்டு மெசேஜ், ஆனால் அப்படி எந்த ஃபோட்டோவையும் காணுமேங்கிறாங்க. அந்த புள்ள ஃபோட்டோ அனுப்புனாங்கன்னா அவங்க பொண்டாட்டி எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சு நம்ம கூட கண்டுபிடிச்சு கொடுக்கலாங்கிறாங்க. சிவாவோட அம்மா அங்கங்கே போயிடுறாங்க.
எல்லாரும்
அப்பாடா எப்படியோ அந்த ஃபோட்டோவை எல்லாம் நம்ம டெலீட் பண்ணது நல்லதாக போச்சுன்னு நினைக்கிறாங்க துளசி. ஜனனி ரூம்குள்ளே வராங்க. உன்னை சர்ப்ரைஸாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரலாங்கிறாங்க. ஐயோ வேண்டாங்க, எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஒத்துக்காதுங்கிறாங்க துளசி.
எனக்கு
ஓ அப்படியா, சரி அங்கே வேண்டாம், நடந்து அப்படியே ஜாலியாக பேசிகிட்டே போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் ஒரு டீ சாப்பிட்டு வரலாம் வான்னு கூப்பிட்றாங்க. அதுவும் வேண்டாங்கிறாங்க துளசி. ஜனனி உன் கூட நடந்து பேசிட்டே போனா என்னை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன என்னை விட்டு விலகி போக பார்க்குற? சரி அப்படி இல்லைன்னா மொட்டை மாடிக்கு போகலாம், ரெண்டு பேரும் மனசு விட்டு நல்லா வெளிச்சத்தில் உட்காந்து பேசலாங்கிறாங்க. என்னை பற்றி நான் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு நினைக்கிறேங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் படுக்கிறேன்ட்டு துளசி போய் பாய் எடுத்துகிட்டு வந்து விரிக்கிறாங்க. ஜனனி நிஜமாலுமே நம்ம ரெண்டு பேரும் மலேசியாவில் லவ் பண்ணுவாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க துளசி. ஜனனி இப்போ நீ சொன்ன பதில் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, உன்னை கட்டாயப்படுத்தி ஆமான்னு சொல்ல வைக்கிற மாதிரியே எனக்கு இருந்துச்சு. சரி விடு, பழசெல்லாம் எனக்கு தான் மறந்து போச்சு, ஆனால் லவ் பண்ணது கல்யாணம் பண்ணிக்கிட்டது உனக்குமா மறந்து போயிருக்கும்னு கேட்குறாங்க. ஐயோ என்னங்க ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு கேட்குறாங்க துளசி. இப்போ என்ன வேற எப்படி பேச சொல்கிறேன், ஆனால் நீ இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம ரெண்டு பேர்த்த பற்றி நீ எதுவுமே பேசல. மலேசியாவில் நான் உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாலுமே இந்த வீட்டில் எல்லாரும் எதிர்ப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன்ல, அவ்வளோ தைரியமாக செஞ்சுட்டு வந்த நான் வேணா மறந்துருக்கலாம், ஆனால் நீ ஏன் இப்படி இருக்க, நீ ஏன் எதையுமே சொல்ல மாட்டேங்கிற, நீ மறந்த மாதிரி இருக்கே, என்ன காரணம், ஏதாவது உனக்கு பிரச்சனையா சொல்லுன்னு கேட்குறாங்க.
சிவா
அப்படியெல்லாம் இல்லைங்க, பழசை பற்றியெல்லாம் எதுவும் பேசி உங்களை ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க துளசி. சிவாவுக்கு கோவம் வந்துருது. நிறுத்து, பழசை பேசி எதுவுமே ஞாபகத்துக்கு கொண்டு வர வேண்டாம்னா டாக்டர் சொன்னாங்க, பழசையெல்லாம் பேசி ஞாபகத்துக்கு கொண்டு வாங்கினதான்னு சொன்னாங்க.
உனக்கு
என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படி நடந்துக்கிற, மலேசியாவில் நான் தான் உன்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டிட்டு வந்த மாதிரி இருக்கு, என்னை விட்டு விலகி விலகி போறேன், ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன்னு கேட்குறாங்க சிவா. ஐயோ ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு கேட்குறாங்க துளசி. திரும்ப திரும்ப இப்படியே பேசி என்னை குழப்பாத ஜனனி, என்னை லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் என்னை கட்டாயப்படுத்தியா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என்னை விட்டு ஏன் இப்படி விலகி விலகி போறேன்னு கேட்குறாங்க சிவா.
திரும்ப
அச்சோ அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியா இருந்தது, அதனால எனக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குதுங்கிறாங்க துளசி.
அதனால
ஜனனி நீ என்ன பஸ் டிரைவரா, உன்னை நினைச்சா எனக்கு சிரிப்பு சிரிப்பத்தான் வருது. என்னை பத்தி நீ கொஞ்சமாச்சும் யோசிச்சு பத்தியா? என்னை பத்தியே எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கிற நீ என்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போயிட்டே இருக்கிறது இது சரியா சொல்லு? நீ சுயநலமா இருக்கேன்னா உன்கிட்ட எவ்வளவுதான் நெருங்கி பழகுனாலும் நீ என்னை விட்டு விலகி விலகி போற. அதான் எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு. அது எவ்வளவு பெரிய கொடுமை வலின்னு உனக்கு புரியுதா? என்னை பத்தியெல்லாம் எந்த ஒரு அக்கறையுமே இல்லாம நீ பாட்டுக்கு வர்ற நீ பாட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
புரியுதா?
துளசி ஏதோ சொல்லி சமாளிக்க பாக்குறாங்க. போது நிறுத்து, கூட நீ சமாளிக்கத்தான் பாக்குற.
இப்போ
என்னை தொட்டு பேசுறக்கோ என்னை சமாதானம் பண்றதுக்கோ நீ பக்கத்துல வரல. இல்ல நீங்க கோவப்படாதீங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிறாங்க துளசி. ஆமா உடம்பு தான் சரியில்லை, ஆனா மனசுமா சரியில்லை.
என்ன
மனசை நீ புரிஞ்சுக்கவே இல்லையில. மொத்த பேர்ட்டையும் எடுத்துக்கிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். இந்த நிமிஷம் வரைக்கும் நடந்தது எதுவுமே எனக்கு ஞாபகத்தில் இல்லை. இருந்தாலும் உனக்காக மட்டுமே நான் வாழ்றேன்னு நினைக்கிறேன். ஆனா நீ எனக்காக எதுவுமே பண்ணலை. என்னை விட்டு ரொம்ப தூரம் விலகி விலகி நிற்கிற. சரி, உனக்கா எப்போ என் மேலே அக்கறை வருதோ அப்போ என்னை பற்றி சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லு. அது வரைக்கும் நீ நல்லா ரெஸ்ட் எடு, தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவா அங்கிருந்து போறாங்க. கடவுளே, அவர்கிட்ட இருந்து நான் விலகி போறதுக்கே இவ்வளவு கோபப்படுறாரு. நான் ஜனனி இல்லைன்னு தெரிஞ்சா இன்னும் எவ்வளவு கோவப்படுவாரு. நான் ரொம்ப தப்பு பண்றேன்னு எனக்கே தோணுதுன்னு நினைக்கிறாங்க துளசி. அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறேன்னு எனக்கே தெரியுது. நான் எப்படியாவது முதல்ல இங்கிருந்து வெளியில போயே ஆகணும் பண்ணிட்டு இருக்கேன்.
தப்பு
ஆனா எப்படி வெளியில போறதுன்னு தான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நான் இங்க இருக்கிற வரைக்கும் ஜனனியா இருந்தாகணும், துளசியா இருக்கிறதா ஜனனியா இருக்கிறதா எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. என்ன பண்றதுனே புரியலன்னு குழப்பத்தோட நிக்கிறாங்க துளசி. சிவா வெளியில வந்து ஜனனியை நம்ம எங்க மீட் பண்ணோம், எப்படி கல்யாணம் பண்ணணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறத பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சிவா வெளியில வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க.
சிவ
ஜனனியை நம்ம எங்க பார்த்தோம், எப்படி பழகணும், எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஒண்ணுமே ஞாபகத்துக்கு வரலையே அப்படின்னு யோசிச்ச சிவாவுக்கு துளசி தங்கிட்ட நடந்துக்கிட்டதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. இவ ஜனனியா இருந்திருந்தா பழசையெல்லாம் என்கிட்ட சொல்லி ஞாபகப்படுத்தவெல்லாம் முயற்சி பண்ணிருப்பா. என்கிட்ட இருந்து விலக விலக பாக்குறாளே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நான்
காதலிச்ச ஜனனியா இருந்தா எனக்காக ஒருத்தியா வல்ல வாழ்ந்திருப்பா.
இவ
என்னடானா என்னை விட்டு விலகி விலகி போகவே பாக்குறாளே, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குன்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சு யோசிச்சு அப்படியே சிவா தூங்கி போயிடுறாங்க. விடிஞ்சதும் அவங்க அக்கா வந்து கதவை தட்டுறாங்க.
அடே
அப்பா இன்னுமா மகாராணி எழுந்திருக்கல, இன்னுமா தூங்குவா அப்படின்னு சொல்லி கதவை டப்பு டப்பு டப்புன்னு தட்டிக்கிட்டே இருக்காங்க.
துளசி
பாத்ரூம்ல இருந்து ஓடி வந்ததும் கதவை திறக்கிறாங்க. என்னம்மா இன்னுமா தூங்குனேன்னு கேக்குறாங்க. இல்லைங்க நான் பாத்ரூம்ல இருந்தேன், அதான் உங்க சத்தம் கேட்டதும் ஓடி வந்து திறந்தேங்கிறாங்க.
ஏய்
சிவா உங்க மாமா வயலுக்கு போகும்போது நீ கூப்பிட சொன்னியாமே, அதான் உங்க மாமாவை வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, சீக்கிரம் வாடா வயலுக்கு போயிட்டு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க உங்க அக்கா. அவர் வேணா போக சொல்லுக்கா, எனக்கு டயர்டா இருக்குங்கிறாங்க.
அவர்
டே உங்க மாமா போனதுக்கு அப்புறம் என்னை விட்டுட்டு போயிட்டாருன்னு நீ சொல்லக்கூடாதுடாங்கிறாங்க. அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், அவர் போக சொல்லுங்கிறாங்க சிவா.
ரேவதி
வந்ததும் அவங்க அம்மா கிட்ட போய் கேட்கறாங்க, ஏமா சிவாவுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் ஏதாவது பிரச்சனையாங்கிறாங்க. ஏன் அவங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன பிரச்சனை இருக்க போகுது, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே ரேவதிங்கிறாங்க.
அம்மா
உனக்கு தெரியுமா தெரியாதோ, இல்ல நீ என்கிட்ட தெரியாத மாதிரி நடிக்கிறியா? சிவாவை பாக்குறதுக்காக நான் அவன் ரூமுக்கு போயிருந்தேன். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தனித்தனியா படுத்திருக்காங்க. அவன் கட்டில படுத்திருக்கா, இவ பாயில படுத்திருக்கா.
புதுசா
புதுசா கல்யாணமானவங்க எதுக்கு தனித்தனியா படுக்கணுங்கிறாங்க. ஏண்டி அது ஏதோ சும்மா பாயை போட்டு கீழே படுத்திருப்பாங்களா இருக்கும், இதெல்லாம் ஒரு பேச்சா, இதுல உனக்கு சந்தேகம் வேறங்கிறாங்க விசாலாட்சி. அம்மா சும்மா நீ பூசி முழுகாத. அம்மா நம்மளுக்கு பிடிக்காம வேணா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிருக்கலாம், ஆனா அவங்க ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அவங்கள பார்த்தா அப்படி நடந்துக்கலையே, ஏதோ யாருக்காகவோ அவசரத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவஸ்தைப்படுற மாதிரியும் கஷ்டப்படுற மாதிரியெல்லாம் இருக்கு. உனக்கு அவங்கள பார்த்தா சந்தேகமே வரலையாமான்னு கேக்குறாங்க ரேவதி. ஏண்டி எதுக்குடி கண்டதையெல்லாம் யோசிச்சுட்டு சந்தேகப்பட்டுட்டு இருக்கு? அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா தான் இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியுங்கிறாங்க சிவாடம்மா.
அவங்க இல்லம்மா
நானும் கல்யாணம் ஆனவதானே, எனக்கும் சில விஷயங்கள் எல்லாம் தெரியுமா, என்னமோ அவங்க விஷயத்துல எனக்கு சந்தேகமா தான் இருக்குங்கிறாங்க ரேவதி.
என்ன
உனக்கு சந்தேகம் வரலன்னா தாண்டி ஆச்சரியங்கிறாங்க.
அம்மா இங்கே பாரு, எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது, என் மனசில் பட்டதையெல்லாம் சொல்லிட்டேன், ஆனால் இது ரொம்ப நாளைக்கெல்லாம் மூடி மறைக்க முடியாது, நான் சொல்லிட்டேன்ட்டு போகிறாங்க ரேவதி. விசாலாட்சி அடுத்தது பதறாங்க. ஐயோ யாருக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு நினச்சேனோ அவளுக்கே சந்தேகம் வந்துருச்சு.
3
பேர்த்துக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம் நம்மளோட இருக்கட்டும்னு நினச்சேன், ஆனால் இவளுக்கு தெரிஞ்சால் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆயிடுமே, எல்லாத்துக்குமே சொல்லிடுவாளே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க விசாலாட்சி. ஐயோ இது இப்படியே போச்சு சரியாக வராது, உடனே நம்ம சிவாவையும் ஜனனியும் கூப்பிட்டு பேசியே ஆகணும்னு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. சிவா, நீ மலேசியாவில் ஜனனியை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டே உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் நல்ல புரிதல் இருக்கு, அதனால தான் ஜனனி உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட வாழ்ற.
அது
அமராவதிக்கு உங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் சந்தேகம் வந்துருச்சுப்பா, ரெண்டு பேரும் மற்றவங்களுக்காகவாவது புருஷன் பொண்டாட்டியை சந்தோஷமா நடிங்கன்னு சொல்றாங்க.
நீங்க
நான் ஏற்கனவே நடிக்க ஆரம்பிச்சிட்டேங்கிறாங்க துளசி.
சரி
வாங்க வீட்டுக்கு போலான்னு போறாங்க. புடவைக்காரர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. புடவைக்காரர் கொண்டு வந்த புடவையை எடுத்து வச்சுக்கிட்டு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இது நல்லா இருக்கு, இது எனக்கு தான் உனக்கு தான் பேசிக்கிறாங்க.
அந்த
புடவையை விசாலாட்சி வாங்கி, ஜனனி இங்க வா, இந்த புடவை உனக்கு ரொம்ப எடுப்பா நல்லா இருக்கும், இதை நீ கட்டிக்கோன்னு கொடுக்குறாங்க. இதை பார்த்து அமராவதியும் அவங்க தங்கச்சியும் துளசியை பொறாமையை பாக்குறாங்க. நமக்கு கிடைக்காத புடவை அவளுக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு பெரிய சண்டையை போட்டு பெரிய பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.